Hi, good morning. இன்றைக்கி நாங்கள் இந்த Airbnb காலி பண்ண போகிறோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டியாக இந்த Airbnb சுற்றி காட்டலான்ட்டு இருக்கேன். இங்கேருந்து நாங்கள் கிளம்பி நிறைய இடத்த சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து இன்னொரு Airbnbக்கு போக போகிறோம். ஸோ நாம் இப்போ இந்த Airbnb எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சுற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Airbnbயோட என்ட்ரன்ஸ் வந்து இதுதான். உள்ளே நுழைஞ்சதுமே இந்த இடத்துல வந்து நம்மளோட ஷூ இதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பிளேஸ் மாதிரி இருக்குது. சும்மா ஒரு சின்ன பிளேஸ் இருக்குது. இது மேலே போனோம்னா மாடியில் வந்து கிச்சனு அதெல்லாமே இருக்குது. இங்கேயும் வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எலக்ட்ரிக் சிஸ்டம் எல்லாமே அதில் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு குட்டியாக ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆஃபீஸ் ரூம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே வந்து நிறைய கேம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து என்ன இருக்குன்னா கிளாசெட் மாதிரி வச்சுருக்காங்க. நம்மளோட ஜாக்கெட்டு இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து நிறைய பெட்ரூம்ஸ்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து பங்கு பெட் மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் யூஸ் பண்ணனால கொஞ்சம் வந்து இதாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு குட்டியாக ஒரு டிவி வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் ஓவன் மட்டும் இருக்கிற கிச்சன் இருக்குது. மேலேயும் ஒரு கிச்சன் இருக்குது. ஆனால் இங்கே வந்து சிம்பிளாக ஓவன் மட்டும் வச்சுக்கிற மாதிரி சிங்கு வந்து பக்கத்தில் இருக்குது. ஸோ பங்கு பெட்டு பாருங்க. மொத்தம் வந்து 4 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி பங்கு பெட்டு வந்து இருக்குது. ஸோ அங்கேருந்து இந்த சைடு வந்தோம்னா ஒரு பாத்ரூம் இருக்குது கீழே. பாருங்க எப்படி இருக்குன்னு. நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்க பாத்ரூம் மாதிரி தான். அங்கே வந்து அந்த ஷாம்பு, பாடி வாஷ் எல்லாமே இவங்க கொடுத்துருவாங்க. நம்ம எதுவுமே கொண்டு வர தேவையில்லை. ஸோ பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்தோம்னா இங்கே வந்து ஒரு ரூம் இருக்குது. ஸோ இந்த ரூமில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு டபுள் பெட்டு வந்து போட்டிருக்குறாங்க. குயின் சைஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் பாருங்கள் அந்த ஹேங்கிங்லாம் இருக்குது. இங்கே ஒரு குட்டி கிளாசெட் மாதிரி இருக்குது. உள்ளே எதுவுமே இல்லை, ஒரு சேரு, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பில்லோ மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஹேங் பண்ணிக்கலாம் ட்ரெஸ்ஸு, துண்டு இது மாதிரி. பெட்டு வந்து இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பாருங்க ஒரு லைட் வச்சுருக்காங்க. லைட் லேம்பு, லைட் அதுக்கு உண்டான ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து அழகுக்காண்டி வால் ஆர்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. கீழே வந்து பாருங்க ஒரு மேட்டு மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா புசு புசுன்னு அழகாக இருக்குது. கால் வச்சாலே பஞ்சு மாதிரி இருக்குது. ஓரத்தில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துண்டெல்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாமே வச்சுருக்காங்க.
இதெல்லாமே இவங்க கொடுக்கறது தான். இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம எதுவுமே கொண்டு வர தேவையில்லை. ஸோ கீழே அவ்வளோதான். ஸோ மாடிக்கு போயிட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. இந்த இடத்துல தான் கிச்சன் நல்லா பெருசாகவே இருக்குது. நமக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இங்கே வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு காஃபி மேக்கர் வச்சுருக்காங்க, ஒரு கெட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே இருந்து நிறைய கபோர்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் வந்து நிறைய ஸ்பைசஸ்லாம் வந்து அவங்க கொண்டு வந்தது தான், எங்களோடதெல்லாம் கிடையாது. எங்களை மாதிரி வரவங்க வந்து நிறைய பேர் வச்சுட்டு போவாங்கள்ல, அந்த ஸ்பைசஸ்லாம் இருக்குது. அப்புறம் பார்ச்மெண்ட் அந்த பேப்பரு அதெல்லாமே இந்த ட்ராவில் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சன் பவுலு அது மாதிரி எல்லாமே வச்சுருக்குறாங்க. வந்து கிச்சன் ஸ்டவ் வந்து இதுதான். இது மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மாடல் வந்து வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதெல்லாம் நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி நாங்கள் வந்து கொண்டு போயிடுவோம், அதுக்காண்டி தான். இதில் பாருங்க, ஸ்பூனு, கரண்டி அந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்தையுமே இதில் வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து பாத்திரம் தான் இருக்குது. நம்ம எதுவுமே கொண்டு வர தேவையில்லை. Airbnbனால அப்படி தான். நான் இங்கேயே எல்லாமே இருக்கும், நம்மளோட திங்ஸ் மட்டும் கொண்டு வந்தால் போதும். கீழேயும் வந்து பாத்திரம் வந்தால் இருக்குது. ஓவனுக்கு யூஸ் பண்ணுவோம் க்ளவுஸு அது மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. மேலே ஒரு கபோர்டில் வந்து காஃபி மக்கு, டம்ளரு, ஒயின் குடிக்கிற அந்த கிளாஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த சைடு வந்து பவுல் எல்லாமே இருக்குது, பிளேட்டு, ஸோ அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இந்த கபோர்டில் வந்து வச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற எந்த திங்ஸையுமே நம்ம டேமேஜ் பண்ணாமல் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சைடில் பார்த்தீங்கன்னா கிளாசெட் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்து எல்லாமே மளிகை ஜாமான் தான். இதெல்லாம் இங்கே இருந்தது தான். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் இருக்குங்க. அது வந்து கிச்சன் சிங்க் வந்து இந்த மாதிரி இருக்குது. சிங்குக்கு கீழேயும் பாருங்க, நிறைய ட்ராயர் மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு திங்ஸ் இருக்குது. வேணும்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் அரிசி கூட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், யாரோ இந்தியன்ஸ் யூஸ் பண்ணது தான். இந்த சைடு ஓவன் இருக்குது பாருங்க, இந்த இடத்துல ஓவன் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம், எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்காண்டி. இதுலேயும் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் கொண்டு வந்ததை மட்டும் எடுத்து போகிறோம், மித்ததெல்லாம் அங்கேயே வச்சுட்டோம். இதுலலாம் ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது. நாங்கள்லாம் அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணலை. ஸோ இந்த கபோர்டில் என்ன இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஸோ எல்லாத்தையும் எடுத்துட்டோம்ல, அதனால அப்படி இருக்குது. ஸோ நிறைய கபோர்டு இருக்குது. ஃப்ரிட்ஜு பாருங்கள், இந்த சைடு இருக்குது. நல்ல பெரிய டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹாலு. இங்கே வந்து ஒரு dining table, round dining table வந்து போட்டிருக்குறாங்க.
அது வந்து அழகாக தான் இருக்குது. ஹால் வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு 10 சேராவது இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ரவுண்டு டேபிள் தான் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு $1000 வந்து இதுக்கு வந்து ரெண்ட்டு பார்த்துக்கோங்க. சோஃபா வந்து போட்டிருக்குறாங்க. நம்ம எதையுமே க்ளீன் பண்ண தேவையில்லை, அதுக்கும் சேர்த்து தான் நம்ம காசு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஃபயர் பிளேஸ் மாதிரி இருக்குது. மேலே வந்து டிவி வச்சுருக்காங்க. ஃபயர் பிளேஸுக்கு ரெண்டு சைடுமே ஒரு ஸ்டூல் மாதிரி குஷன் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒய்ஃபை பாஸ்வேர்டு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபயர் பிளேஸ் வந்து நாங்கள் யூஸ் பண்ணலை. இப்போ வந்து அந்தளவுக்கு குளிர் இல்லைல்ல, ஸோ வின்டரில் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அழகுக்காண்டி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா வெளியில் வந்து அந்த மலைகள் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஆப்போசிட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த Airbnb-யும். நான் ஃப்ரண்டில் வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் இருக்கிறதும் இருக்குது. இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வியூ பார்த்துட்டே நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். கிச்சன் லைட் வந்து இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் அங்கங்கே வந்து இந்த மாதிரி வால் ஆர்ட் வந்து வச்சுருக்காங்க. இங்கேருந்து கிளம்புறதுனால ஓரளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும். அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. கிச்சன்லேருந்து இந்த சைடு வந்தோன்னா இங்கே வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது. அதை நான் வந்து எல்லா பாத்ரூம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு நான் கீழே காட்டின பார்த்தீங்களா அதே சைஸ் பெட்ரூமு. அந்த பெட்டிங் வந்து வேறு மாதிரி இருக்குது. இங்கே ஒரு வாக்கிங் கிளாசெட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறதுனால ஹாலும் கிச்சனும் ஒரே இதில் தான் இருக்குது. ஸோ ஹாலில் இருந்து இந்த சைடு வந்தோன்னா வெளியில் அவுட் சைடு வந்து ஒரு போகிறதுக்கு வந்து ஒரு டோர் இருக்குது பால்கனிக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அந்த டோரை ஓப்பன் பண்ணோம்னா இங்கே வந்து பார்பிக்யூ கிரில் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. நைட்டு இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக டேபிள் சேர் வந்து இருக்குது. பால்கனி வியூ வந்து செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இடத்துலையும் பேட்டியோ சேர்லாம் போட்டுட்டு இங்கே உட்காந்துட்டே நம்ம வந்து வரப்போகிற காரு, அதுக்கப்புறம் இந்த ராக்கி மவுண்டைன் இது எல்லாத்தையுமே நம்ம ரசிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வியூ வந்து சூப்பராக இருக்குது. சேர்லாம் பாருங்கள், குஷன் வச்ச மாதிரி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இங்கே ஏதோ வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ஸோ பால்கனி வந்து அவ்வளோதான். ஸோ பால்கனிலேருந்து இந்த சைடும் நம்ம உள்ளே போகலாம். பால்கனி டோரை ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃப்ளோர் வரும். அங்கேருந்து மாடிக்கு போகிற செகண்ட் ஃப்ளோர் வந்து இருக்குது. ஸோ மேலே ஏறின உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பெட்ரூமு, அதுக்கப்புறம் வாஷர் ட்ரையர் ரூம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து வாஷர் ட்ரையர் இருக்கிற ரூமு. லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட்டு, அந்த ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நமக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதுவுமே கையில் கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அங்கேருந்து நேராக அந்த சைடு வந்தோன்னா இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் மட்டும்தான் உள்ளேயே டிவி கூட இருக்குது. பெட்ரூம்லேருந்து இங்கிட்டு வந்தோன்னா இங்கே ஒரு சேர் மாதிரி போட்டிருக்குறாங்க. அதுக்கப்புறமா இங்கே ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல. கொஞ்சம் டிசைனுக்கு வந்து நிறைய ஐட்டம் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க அழகுபடுத்துறதுக்காண்டி. அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் ஒரு காஃபி மேக்கர் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. கீழே வந்து காஃபி அந்த திங்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து நிறைய போர்வை மாதிரி ஏதோ இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து ஏதோ வச்சுருக்காங்க. நிறைய திங்ஸ் இருக்குது இங்கே. இது வந்து குப்பை தொட்டி. குட்டி ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கு பாருங்க. நம்ம கூலிங்காக குட்டியாக யூஸ் பண்ணுறக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஐட்டம்லாம் இருக்குது. அப்படியே வெளியில வந்து போனோம்னா மே ஃப்ளோரில் வந்து பெரிய ஹாட் டப்பு வந்து ஒன்று இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரே ஒரு தடவை மட்டும் பசங்க யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த ஹாட் டப் வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. வியூ வந்து சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. ஹாட் டப்பில் தண்ணி ஆல்ரெடி சூடாக தான் உள்ளே இருக்குது. பசங்க அன்னைக்கு யூஸ் பண்ணப்போ பார்த்தோம். இங்கேருந்து வியூ பாருங்க, மலை வந்து பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த மவுண்டெயின்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் செம்மையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் மறுபடியும் எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் மவுண்டைன் வியூ தான் நமக்கு வந்து தெரியும். நாங்கள் வந்து கேன்மோரில் இருக்கிறோம். ஆக்சுவலி இது பேன்ஃபுக்கு பக்கத்தில் இருக்குது அந்த சைடு ஏரியா. இங்கே வந்து ரெசிடென்சியல் ஏரியாலாம் கிடையாது. எல்லாமே டூரிஸ்ட்டு ரெண்டல், Airbnb, அதுக்கப்புறம் லாட்ஜு அந்த மாதிரி தான் இங்கே நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறனால மொட்டை மாடியிலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னா லாண்ட்ரி ரூமுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூம் இருக்குது. இதுவும் வந்து கொஞ்சம் பெரிய ரூமு தான். இங்கே இருக்கிற இது செட்டப் பாருங்க. அந்த பெட்ஷீட் மட்டும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் மாறி இருக்குது. மத்தபடி கிளாசெட்டு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ரூமுக்குள்ளே வந்து அட்டாச்சு வாஷ்ரூம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நார்மலாக அங்கே பார்த்தா அதே மாதிரி வாஷ்ரூம் தான். ஸோ அவ்வளோதான் இந்த இடம். ஸோ ஃபுல் Airbnbயுமே வந்து சுற்றி காட்டியாச்சு. இப்போ நான் வந்து பால்கனியிலேருந்து வந்த இடம் இதுதான். ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கி வந்தோம்னா நம்ம கிச்சனு, ஹாலு அந்த ஏரியா இருந்துச்சு பாருங்கள், டைனிங் ஏரியா. ஸோ அதெல்லாமே இங்கே இருக்குது. ஸோ அதுலேருந்து அப்படியே நம்ம வந்து கீழே இறங்கி போயிடலாம். கிச்சன் வழியாக தான் கீழே இறங்கணும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.